வழியினிலே எத்தனையோ மேடுவள்ளம் உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் புலியிலே, அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா, அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா, நீ அஞ்சாமல் கடமையிலே கண்மையடா. எங்க தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு அடையாளம் வந்து இந்த தமிழ் தாய் தான், தமிழ் மொழி தான். ரெண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் எழுதி வச்சது அந்த அந்த மொழிக்கே எவ்வளோ பவர்னா ஐயாயிரத்துக்கு முன்னால் அந்த மொழிக்கு எவ்வளோ வலிமை இருந்துக்குன்றதை பாருங்க. இந்த மொழிக்காக என் உயிரே கொடுப்பேன்னு பாருங்க. அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை பூரா அவ்வளோ வரையும் மனசை ரொம்ப நெகிழ வச்சிருக்கு. அப்படி தங்கமான மொழி. நான் அரசியல் பேசலை, அரசியல் கிடையாது. நான் பேசுனது என்னுடைய மொழி. இந்த திமுக மேடையில் என்று பேசுறது வந்து ஒரு தமிழனுடைய மேடையில் என்று பேசிக்கிட்டு இருக்கிறான். தமிழ் தாய் பெற்றெடுத்த செல்ல பிள்ளவர் அவர். அவர்னால அந்த மொழிக்கு ரொம்ப நிறைய தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் என்றைக்குமே எந்த கேடும் வராதுங்கிறது எங்கள் ஆத்தா மேலே சத்தியமாக சொல்கிறேங்க. அவர் இந்த அளவுக்கு இந்த போராடி ஜெயிக்கிறாருன்னா எவ்வளோ எவ்வளோ எந்நேரம் பார்த்தாலும் பண்ணிட்டாங்க. ஆத்தா ஒரு தூக்கமே கிடையாது.